உன் மகன் துபாய்க்கு போய் வருஷம் ரெண்டாச்சு, வாங்கின பணத்துக்கு வட்டியும் கட்டல, முதல் வருமானே சந்தேகமா இருக்குது. கேட்டா பணம் அனுப்பல அனுப்பலன்னு தட்டி கழிக்கிற.
நான் என்ன தரமாட்டேன் நான் சொல்றேன்? நாலு பேரை போல நாம முன்னுக்கு வரணும்னு ஆசைப்பட்டுதான் அந்த பயலை அனுப்பி வச்சேன். போனவன் ஒரு கடுதாசி போடுறதோட சரி, சல்லி காசு கூட அனுப்புறது இல்லையேப்பா.
ஆறுகிட்ட காது குத்துற? பணம் அனுப்பாமலையா நீயும் உன் மவனும் தினம் ஒரு டிசைன்ல துபாய் சேலையை கட்டிக்கிட்டு மினுக்கிறியா?
இத பார்த்தா துபாய் சீலைங்கிற, இதுவா உன் கண்ணை உறுத்துது? ஐயோ, நாதியத்த பயலுக்கு வாக்கப்பட்டு நல்ல சுகத்தை காணல, நாசமா போற புள்ளைய பத்தி நல்ல பேரும் கிடைக்கல. ஆத்தாளும் அவளும் நாயா கஷ்டப்படுறதா மிச்சம்.
இந்த பார், இன்னொரு மாசத்துக்குள்ள வாங்கின பணத்தை வட்டியோட திருப்பி கட்டல மாவள உன்னை சந்தி சிரிக்கும்படி வச்சிருவேன், ஜாக்கிரதை.
என் மாமன் பணம் அனுப்புனாதானப்பா தர முடியும்.
பாடின புராணத்தையே பாடிக்கிட்டு இருக்காத. உன் மகன் துபாய்க்கு தான் போனானோ இல்ல பம்பாயில பணத்தை விட்டுப்புட்டு ஊருக்கு வர வழி தெரியாம லோ லோ லோன்னு அலையிறானோ அதெல்லாம் எனக்கு கவலை கிடையாது. பணத்தை உன்னைய நம்பி தான் கொடுத்தேன், நீ தான் எனக்கு திருப்பி கொடுக்கணும். என்ன வரட்டுமா?
தூ, நல்லா கடன் வாங்கின நாசமா போறவங்கிட்ட நட்டுவாக்கி கிட்ட புடுங்க போற மாதிரில புடுங்க போடுறேன். என்னமோ பிறக்கும் போதே ஒய்யாரமா பிறந்துட்ட மாதிரில பேசிட்டு போறான். இவன் பவுசன் தானே எனக்கு தெரியாது.
ஏன் அத தேவையில்லாம கத்துற? அவர் கொடுத்த பணத்தை தானே கேட்டு போறாரு.
கேட்டா பணத்தை வட்டியோட திருப்பி குடுத்துருவாளாக்கும். பொடி கேனச்சிருக்கி கணக்கு பார்த்தா அசலுக்கு மேல அசலா இல்ல வருது.
ம் உனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும். நான் கொல்ல பக்கம் குளிக்க போறேன், லோ லோன்னு கத்தி ஏலம் போடாத. ஆத்தா நான் குளிக்க போறேன்,யாரும் வராத மாதிரி பாத்துக்க.
ஆமாண்டி, இனி எட்டு ஊரு கேக்குற மாதிரி கத்து, எவனாவது நெசமாவே வந்துட போறான்.
ஆத்தா இப்பதான் தண்ணி ஊத்திக்க போறேன், அடுப்புல சோறு இருக்கு பாத்துக்க. ஆத்தா குழம்பு சட்டியில குழம்பு கொதிக்குது, கேக்குதா?
அடியே வந்தானா விளக்கு மாத்த எடுத்து பொத்திருவேன், கத்தாம குளிக்க மாட்டேன். சாணியன
உனக்கு கேக்குது, ஆனா இங்க கேக்கலையே. ஓய் ஆத்தா நான் பாவாடை மாத்த போறேன்,
சிரிக்கி மவள வார.
வந்து நான் கொன்றுவேன்.
ஊச்சிக்காரி இதே கெடுத்துட்டா.
கொழுப்பு எடுத்தவ. ஏண்டி எதுக்கு இப்படி இடுப்புட வந்த மாதிரி கத்துற?
நான் ஒண்ணும் கத்தல, உன் காது தான் டமார மாட்டம் கேக்குது.
ஆ
பஞ்சவர்ணா, நான் சந்தைக்கு போறேன், உச்சிக்கு சாப்பாட்டுக்கு வர மாட்டேன், நீ சாப்பிட்டு பானையெல்லாம் ஜாகிரதையா பாத்துக்குமா.
ஆ ஆ
நீ கேட்டதுல சந்தையில இருந்து வாங்கி வந்துடுறேன்.
ஆ ம்
வளையல் வேணும்ல? பஞ்சவர்ணா, மழை வருதான்னு பாரு.
ஆ
எலி அம்மனமா போகுதே, என்னன்னு கேளு.
எனக்கு மட்டும் சூடு சொரணை கிடையாதா? எத்தனை நாளைக்குடா மகனைய வேலை வாக்க விடுறது? கருத்து கருக்குளிச்சு போயிட்டியாடா, பெத்த வயிறு பத்தி தெரியுது. அம்மா
தங்கச்சி, ஓவரா ஆக்ட் கொடுக்கறது உடம்பு கெடுதல்னு சொல்லு.
இதுல தாண்டா பணம் வச்சுக்கிற, இன்னைக்கு ஒரே அவன் கமைக்கு போறேன் பாரு. பஞ்சவர்ணா, சந்தைக்கு போறவே அப்படி அழுகு டவுசர் போட்டு போறேன். இப்படி அழுகு டவுசர் போட்டு போனா இவங்க யார் பானை வாங்குவா? கழட்டி போட்டு வேற போட்டு போக சொல்லு.
எலி ஏன் அம்மனமா போகுதுன்னு இப்ப புரிஞ்சுச்சா? வீட்டுல திருட்டு பயம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு இருந்த பணத்தை எல்லாம் எடுத்து போய் பேங்க்ல போட்டுட்டேன். டவுசர்ல சல்லி காசு இல்லைன்னு சொல்லு. வரட்டுமா?
டேய், நீ எல்லாம் அழுகு போட்டு போடா, அம்மனமா போடா, உன்னையெல்லாம் எவடா கேட்க போறா? இது வேற தனியா. ஏண்டா டேய், இதெல்லாம் மண்ணு தட்டுற கையாடா? குயினையும் சோக்கரையும் வச்சு கொஞ்சிட்டு இருந்த கையில மண்ணு தட்ட வச்சிட்டியாடா? என்ன பஞ்சப்ப அடதா நூறு ரூபா நீ மக அப்பனுடைய நோக்கம் தெரிஞ்சு கொடுக்குற பாத்தியா? இந்த மேட்டர் எனக்கு முதல்லயே தெரிஞ்சதுன்னா பேபானாலும் பரவாயில்லன்னு நாலஞ்சு ஊமை பத்து போட்டுருப்பனே. பை மகளே.
ஏ மாமோய், பானைய உடைச்சது நான் தான்.
சந்தைக்கெல்லாம் போக வேணாம், இங்க வா, ரெண்டு பேரும் சேர்ந்து குதிரை ஏறி விளையாடலாம்.
இறுதி வர்றேன். ஏய் ஏய் போடாத, நில்லு நில்லு.
முடிஞ்ச புடிச்சுக்கோ.
மாட்டினவன கொன்னு விடு. நிறுத்துனா வலிக்க தாண்டி பிடிக்கிறத. ஏண்டி பானை உடைச்ச? திமிரா?
ஆமா திமிர்தான். ஐத்த மகன் நம்மள சுத்தி சுத்தி வராளே, எப்பாவது அன்பா பேசுவோம் ஆசையை கூப்பிடும் கூப்பிட்டுருக்கியா? எப்ப பாரு சட்டி பானை சந்தை கடன்ட்டு. அதான் சந்தைக்கு போக விடாம உடைச்சேன். உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாமா?
ஏய், இந்த விளையாட்டெல்லாம் என்கிட்ட வேணாம்.
ம்
பிச்சுடுவேன் பிச்சு. உடைச்ச பானைக்கு ஒழுங்குமுறையை காசு கொடு, போயிட்டே இருக்கேன்.
காசு தானே உடஞ்ச பானைக்கு நான் இருக்கிற அத்தனை பானைக்கும் தரேன். என்ன ஒரே ஒரு வாட்டி குதிரை ஏறி விடுமாமா?
குதிரை தானே, முதல்ல காசு கொடு, அப்புறம் ஏறலாம்.
ம் ஆ ஆ ஏமாத்திருவ.
இப்ப நீ கொடுக்க போறியா இல்லையா?
சரி சரி தர்றேன், ஏமாத்த மாட்டில்ல?
ஐயோ, சரணம் சரணம் சரணம்.
யோ நீ என்ன சாமியாரா? அவன் என்ன பார்த்து வரணும் வரணுங்கிறா, நீ என்னமோ சரணம் சரணங்கிற.
முதல்ல காசு எடுறி.
ம் ம்
சரணம் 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 சரணம்.
ம் குதிரை ஏறதுக்கு வசமா திரும்பி நிக்கிறியா? இன்னைக்கு மாட்டின
இப்ப நீ எடுக்க போறியா இல்லையா? எடுறி. எடுத்தாச்சா? சரி வேணாம் போடி. ஏய் பூசணிக்கா, தெரிக்கலையா?
ஒண்ணு.
அப்பா, நான் நினைச்ச ஆண்டவன் செஞ்சுட்டான். ஏய் அப்படியே உள்ளரு, கொழுப்பாவது அடங்கும்.